அனைவருக்கும் வணக்கம். நாய்கள் இரவில் ஊளையிடுவது ஏன் தெரியுமா? அவை சொல்ல நினைப்பது என்ன? பொதுவாக தெருநாய்கள் இரவில் ஊளையிடுவது, சத்தமாகவும் குரைப்பது வழக்கம். இதை இரவில் மட்டும் நிகழ்வது ஏன் என்று பலருக்கும் நீண்ட நாளாக ஒரு கேள்வி உள்ளது. அதற்கான காரணம் குறித்து தற்போது பார்க்கலாம். இரவில் இருசக்கர வாகனங்கள் சத்தத்தையும் அதன் முகப்பு விளக்கின் வெளிச்சத்தையும் கண்டால் தெருநாய்கள் குரைக்கத் தொடங்குவது வழக்கம். மேலும் சில நேரங்களில் ஓட்டுநர்களை துரத்துவதும் உண்டு. இந்த தெருநாய்கள் இரவில் ஓட்டுநர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் சில நாய்கள் இரவில் அனைவரும் தூங்கும்போது சத்தமாக ஊளையிடத் தொடங்கும். இதனால் பலரது தூக்கமும் கெடுகிறது. ஆனால் தெருநாய்கள் ஏன் இரவில் இருசக்கர வாகனத்தை கண்டால் ஊளையிடுகின்றன, குரைக்கின்றன என்ற கேள்வி நம்மில் பலருக்கும் உண்டு. அதற்கான சில காரணங்களை தற்போது பார்க்கலாம். நாய்களின் சில நடத்தைகளை அவை குரைப்பதற்கும் சத்தமாக ஊளையிடுவதற்கும் காரணம் என்று கூறப்படுகிறது. நாய்கள் அதன் துன்பத்தை வெளிப்படுத்த இவ்வாறு குரைப்பதுடன் ஊளையிடுவதாகவும், இவ்வாறு செய்து நாய்களுக்கு ஒரு முக்கியமான தொடர்பு சாதனமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடத்தை தெருநாய்களுக்கு மட்டுமில்லை, அனைத்து வகையான செல்லப்பிராணிகளில் காணப்படுகிறது. பொதுவாக அனைத்து வகையான செல்லப்பிராணிகளில் காணப்படும் பொதுவான நடத்தையாகும். இவ்வாறு குரைப்பது, ஊளையிடுவது நாய்கள் தங்கள் சுற்றுச்சூழலுடன் மற்ற நாய்களுடனும் தொடர்பு கொள்ள உதவுகிறது என சொல்லப்படுகிறது. ஆனால் நாய்கள் ஊளையிடுவது கெட்ட நேரத்தின் அறிகுறி என்றும் வீட்டில் ஏதாவது கெட்டது நடக்கும் என்றும் மக்கள் நம்புகின்றனர். இதனால் மக்கள் நாய்களை துரத்துவது போன்ற அனைத்தையும் செய்கின்றனர். இரவில் நாய்கள் ஏன் குரைக்கின்றன? இரவு நேரங்களில் தெருநாய்கள் குரைப்பது, ஊளையிடுவதும் கெட்ட சகுனம் இல்லை. விலங்குகளை நன்றாக நடத்துவது, சரியான முறையில் உணவளிப்பது, தங்குமிடம் அல்லது அன்பை காட்டுவதன் மூலம் அவைகளுக்கு வாழ்க்கையை மேம்படுத்தவும் இரவு நேர அழுகையை குறைக்கவும் உதவும். மேலும் தெருநாய்கள் உதவிக்காக குரைப்பதாகவும் அதிக தூரம் சென்றால் அவற்றை பாதுகாப்பதற்காகவும் இவ்வாறு குரைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு குரைப்பதும் அழுவதும் நாய்களுக்கு சமூக பிணைப்பை உருவாக்க உதவுகிறது. மனிதர்கள் ஒருவரையொருவர் தொடர்பு கொண்டு உரையாடலில் ஈடுபடுவதைப் போல நாய்கள் தங்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள மற்ற நாய்களுடன் தொடர்பு கொள்வதற்கு குரைப்பதையும் ஊளையிடுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளன. மேலும் இரவில் குரைப்பது அதிகம் மற்றும் அதன் எல்லைகளில் ஆதிக்கம் செலுத்துவதின் வெளிப்பாடாக கருதப்படுகிறது. சைரன்கள், வாகன ஹாரன்கள், பட்டாசுகள் அல்லது பார்ட்டி மியூசிக் போன்ற சத்தங்கள் நாய்களை குரைக்க தூண்டுவதாக நம்பப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.